Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல பல சம்பவங்கள் நடந்திருக்குங்க. அதுல ஒண்ணு, ஆரம்பத்திலேயே நம்ம விஜயாவும் பார்வதியும் தாவணி பாவாடையில வந்து நிக்கிறத பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியா ஸ்டன்னிங்ல நின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரோகிணி வந்து காக்கா பிடிக்கிறேங்கிற பேர்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படி இப்படின்னு தாம் தூம்னு எதேதோ சொல்லி நம்ம விஜயாவை காக்கா பிடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கூடவே நம்ம மனோஜும் அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸ்ருதி கூட நீங்க சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு வளைச்சு வளைச்சு போட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா முத்து இருந்துகிட்டு பாக்குறதுக்கு நல்லாவே இல்லை, இதோட நீங்க வெளியில போனீங்கன்னா அப்பாவை தான் எல்லாம் கேள்வி கேட்பாங்க, அதனால இப்படி போகாதீங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. இல்ல நான் இப்படிதான் போவேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அந்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ரோகிணி மனோஜும் வந்து பாத்தீங்கன்னா கடையில இருக்கும்போது ரோகிணி ஒரு கூப்பனை எடுத்துக்கிட்டு வராங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டியில வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஸ்டே பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பன் கொடுத்துருக்காங்களாட்டுக்கு. ஸோ நம்மளுக்கு டிராவலிங் செலவு மட்டும்தான், மற்றது எல்லாமே அவங்களே பார்த்துக்குவாங்க, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம் அப்படின்னு ரோகிணி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மனோஜும் எனக்கும் சந்தோஷம்தான், ஆசை தான், ஆனா அம்மா கிட்ட எப்படி இதை சொல்றது அப்படின்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ரோகிணிக்கு ஒரு பார்சல் வருது. அந்த பார்சல்ல ஒரு புடவை தான் வந்திருக்கு. இந்த புடவையை எப்படியாச்சும் அம்மா கிட்ட கொடுத்து காக்கா பிடிச்சிடணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் இது நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, விஜயாவும் பார்வதியும் சிந்தாமணியோட வீட்டுக்கும் போயிடுறாங்க. ஸோ அங்க போய் பார்த்தா இதுதானே சிந்தாமணியோட வீடு அப்படின்னு விஜயா கேட்க, பாரு வீட்டு முன்னாடியே தூணு டெக்கரேஷன் சாமான்லாம் இருக்கு, அப்ப இதுதான் அப்படின்னு உள்ளார போறாங்க. அங்க போனா எல்லாருமே ஏன் சிந்தாமணியும் பாவாடை தாவணியில தான் இருக்கிறாங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு அழகா இருக்கீங்க அழகா இருக்கீங்க அப்படின்னு கூச்சமே படாம பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல சிந்தாமணி கேக்கு வெட்டுறாங்க. கேக்கு வெட்டி ஃபர்ஸ்ட் விஜயாவுக்கு தான் ஊட்டி விடுறாங்க. அது மட்டும் இல்ல, விஜயாவை கூப்பிட்டு வச்சு இவங்க தான் பெரிய மாஸ்டரு, இவங்க மட்டும் ஃபீல்டுல இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு இவங்க தான் நம்பர் ஒன்ல இருந்திருப்பாங்க, ஆனா கொஞ்ச நாள் டான்ஸ் ஆடாம விட்டுட்டாங்க அப்படின்னு ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்களுக்காக ஒரு டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை போட்டுக்கிட்டு எல்லாருமே சேர்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னி episode முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.